ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் பையனோட புதிய சேனல். இந்த சேனலுக்கு எனக்கு கொடுத்த ஆதரவு இந்த சேனலுக்கும் நீங்கள் தரணும். இந்த சேனலில் குக்கிங், காமெடி, கொல்லாப்பு, தெய்வீக சாங்ஸு, தெய்வீக விஷயங்கள் அனைத்தும் தவறாமல் ஒவ்வொரு நல்ல நாளுக்கும் கண்டிப்பாக போடுவேன். இந்த சேனலில் இதுதான் சமையல் வீடியோ, ஃபஸ்ட்டு வீடியோ இது. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம் இன்றைக்கி பெருமாளுக்கு. அதனால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பெருமாளை நினச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து தழுவு தழுவு சாதம், வடை, பாயாசம், பருப்பு முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறமா லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறமா இன்னும் உருளைக்கிழங்கு பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், புளி சாதம், வெண்டைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், பாயசம். இது எல்லாம் நான் சாப்பிட்டுட்டே இருந்தேன். வீடியோ எடுக்காமல் சாப்பிட்றமேன்னு வீடியோ வேறு ஃபஸ்ட்டு எடுத்து போடணுமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சமையல் இன்னை இன்னைக்கு எங்கள் பெருமாளுக்கு நாங்கள் செஞ்ச சமையல் எங்கள் குடும்பத்தோடு சமைச்சி சாப்பிட்றோம், சாமி கும்பிட்டோம். இது போல் உங்கள் வீட்லேயும் எல்லோரும் செஞ்சு சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இவ்வளோவும் கொல்லை பெருமாளுக்கு இத்தனை வகையான சமையல் செஞ்சு சாமி கும்பிட்டோம். இது எல்லாம் என்னோடய சமையல் கண்டிப்பாக இல்லை, எங்கள் மருமகளோட சமையல் இது அத்தனையும் செம்ம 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 செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பெருமாளே எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டது ஒரு அப்படி ஒரு திருப்தி கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அதுபோல் நீங்கள் உங்கள் வீட்டில் சமைச்சி பெருமாளுக்கு தேவையான அனைத்தும் செஞ்சு கும்பிடுங்க. எல்லா வகையான சமையலும் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு என்ன சொல்கிறது, இது செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்து செய்கிறது பெரிய விஷயம். ஆனால் எங்கள் மருமக ஈஸியாக எல்லாத்தையும் செஞ்சு வச்சாங்க. ஈஸியாக செய்யலை, கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. பெருமாள் இதை ஏற்றுக்கணும். பாயசம் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. தயிர் சாதமும் செம்மையாக இருந்தது, சாதமும் சம் இருந்தது. இது அத்தனையும் காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோவும் செஞ்சது எங்கள் மருமக.
நான் ஒரு மூணு பொரியல் செஞ்சு சாமி கும்பிட்டுடுவேன். என்னால் முடியாது இந்த அளவுக்கு செய்கிறதுக்கு. பாருங்கள், புளி சாதம் இருக்குது, இதோ பருப்பு சாம்பார் எல்லாம் அப்படியே எடுத்தேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் நாங்கள் சாப்பிட்டோம், மீதி எல்லாம் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோவும் கொல்லை கொல்லையாக சமையல். இது எங்கள் வீட்டு சமையல் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் பெருமாளுக்கு, நம்ம பெருமாளுக்கு செஞ்சு படையல் செஞ்சேன். நீங்களும் உங்கள் வீட்டில் நம்ம பெருமாளுக்கு இது மாதிரி செஞ்சு சாமி கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெருமாள் நிம்மதியாக சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு போவார். நான் நான் செஞ்சு சா சாமி கும்பிட்டதில் வந்து அந்த தேங்காய் உடைக்கிறதுல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு தேங்காய் உடைக்கிறதுல கரெக்டாக இருக்கணுமேன்னு கஷ்டப்பட்டு எங்கள் பையன் தேங்காய் உடைச்சாரு. தேங்காய் ரெண்டு தேங்காய், வெளியில் ஒரு தேங்காய், வீட்டில் ஒரு தேங்காய் சூப்பராக உடஞ்சிது ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வாட்டியாக சா பெருமாளை நல்ல மாதிரி சேவிச்சு கும்பிட்டுட்டுட்டோம். நல்ல மாதிரி தேங்காவும் உடஞ்சிது. இவ்வளோவும் சூப்பராக சமையல் செஞ்சு எங்கள் குடும்பத்தோடு சாப்பிட்டோம். இதே மாதிரி நாங்கள் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்துங்க. வீடியோ எல்லாருக்கும் ஷேர்.